அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு புறம் வந்து தேசிய நெடுஞ்சாலையிலும் மறுபுறம் வந்து கிராமத்து சாலையிலும் ரெண்டு பக்கம் முகப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலம். தேசிய நெடுஞ்சாலை 44இல் வந்து முகப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 106 அடி. அதே நிலத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கிராமத்து சாலையில் முகப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 116 அடி. மேலும் இந்த நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிணறு, போரோ, ஃபென்ஸோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. காலி நிலம் மட்டும்தான். இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 89 சென்ட் மட்டும்தான். ஒரு சென்ட்டின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் ரூபா நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலத்தோட உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலத்துக்கு அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி கோவில்பட்டி தேசிய நெடுஞ்சாலை 44இல் தான் 106 அடி முகப்போட இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது திருநெல்வேலியிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலையும், கோவில்பட்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலையும், தூத்துக்குடி ஏர்போர்ட் 70 கிலோமீட்டர் தொலைவிலையும், மதுரை ஏர்போர்ட் வந்து 115 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Contact Number நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிடுங்க. நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் பேசி முடிச்சுக்கலாம். ஒரு வேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிறந்த நிலங்கள் தகுந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.